வந்துட்டாருங்க நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சன். ஒரே இன்னிங்ஸில் அடுத்தடுத்து பறந்த எழுபத்தி மூன்று பவுண்டரிகள், மிரண்டு போன ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகம். இங்கிலாந்து அணிக்கு காத்திருக்கும் பயங்கர அதிர்ச்சி. அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வருகிறது. இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெற்று வரும் இந்த தொடரில் தற்போது வரை மூன்று போட்டிகள் முடிவடைந்திருக்கிறது. இதில் இரண்டு போட்டிகளில் இங்கிலாந்து அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதிலும் சமீபத்தில் நடந்து முடிந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டி என்பது இந்திய அணிக்கு மிகவும் துரதிருஷ்டமான போட்டியாக மாறியிருந்தது. வெற்றி என்பது இந்திய அணியின் கையில் இருந்தும் கடைசி நாளில் சொதப்பியதால் இந்திய அணி துரதிருஷ்டவசமாக தோல்வியை தழுவியது. அதே நேரத்தில் இந்த தோல்விக்கு பிறகு இந்திய அணியில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அடுத்து நடக்க இருக்கும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் கருண் நாயர் இடம்பெற மாட்டார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ச்சியாக இவருக்கு மூன்று டெஸ்ட் போட்டிகளிலும் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு, ஆனால் அந்த மூன்று போட்டிகளிலும் தொடர்ந்து இவர் சொதப்பியதால் இவரை நீக்கிவிட்டு இவருக்கு பதிலாக வேறு ஒருவரை ஆடும் லெவனில் சேர்ப்பதற்கு இந்திய அணி யோசித்து வந்தது. இந்த நிலையில்தான் கருண் நாயருக்கு பதிலாக நான்காவது டெஸ்ட் போட்டியில் சாய் சுதர்சன் களமிறங்குவதற்கு இப்போது அதிக வாய்ப்புகள் உருவாகியிருக்கிறது. ஏனென்றால் அதற்கு காரணம் இன்று காலையில் நடைபெற்ற வலைப்பயிற்சியில் சாய் சுதர்சன் சூப்பராக பேட்டிங் செய்துள்ளார். அதாவது சரியாக நூற்றி ஐம்பத்தி ஏழு பந்துகளை இன்றைய வலைப்பயிற்சியில் எதிர்கொண்ட சாய் சுதர்சன் இதில் எழுபத்தி மூன்று பவுண்டரிகளை விளாசியுள்ளார். அதாவது என்னதான் வலைப்பயிற்சியில் விளையாடினாலும் கூட இதில் விளையாடும் பேட்ஸ்மேன்கள் அடிக்கும் ஒவ்வொரு ஷாட்டை பொறுத்தும் அந்த பால் என்பது விக்கெட்டா அல்லது பவுண்டரியா அல்லது சிக்ஸரா என்பதை அணியின் பயிற்சியாளர்கள் கண்காணித்து கூறுவார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நூற்றி ஐம்பத்தி ஏழு பந்துகளை வலைப்பயிற்சியில் சந்தித்த சாய் சுதர்சன் அதில் எழுபத்தி மூன்று பவுண்டரிகளை விளாசியிருக்கிறார். ஏற்கனவே நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரில் சாய் சுதர்சன் சிறப்பாக விளையாடியிருந்தார். அது மட்டுமில்லாமல் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்டிலும் சாய் சுதர்சன் களமிறக்கப்பட்டார். ஆனால் முதல் டெஸ்டில் சாய் சுதர்சன் சொல்லும்படியாக விளையாடவில்லை. சொற்ப ரன்களில் அவுட்டானதால் முதல் டெஸ்டிலிருந்து இவர் கழட்டிவிடப்பட்டார். அதன் பிறகு தனக்கான வாய்ப்பு கிடைக்குமா என்று எதிர்பார்த்து வந்த சாய் சுதர்சன் தினமும் வலைப்பயிற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில்தான் கருண் நாயர் இப்போது தொடர்ச்சியாக மூன்று போட்டிகளிலும் சொதப்பி வந்ததும் அதே சமயம் வலைப்பயிற்சிகளில் சாய் சுதர்சன் திறமையாக விளையாடி வருவதையும் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக அடுத்த நான்காவது டெஸ்டில் கருண் நாயருக்கு பதிலாக சாய் சுதர்சன் ஆடும் லெவனில் களமிறங்குவார் என்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது.
அதே சமயம் sai sudharsan மட்டும் நான்காவது டெஸ்டில் இறங்கி ஒரு முப்பது நாற்பது ரன்களை எதிர்கொண்டு விட்டாலே இவரும் சுப்மன் கில்லுக்கு இணையான ஒரு பேட்ஸ்மேனாக உருவாகி விடுவார். ஏனென்றால் ஐபிஎல்லில் குஜராத் அணியில் சுப்மன் கில்லை மிஞ்சும் அளவுக்கு பேட்டிங் செய்து வந்த sai sudharsan அதே போல இந்த நான்காவது டெஸ்டிலும் இவரது பழைய ஃபார்முக்கு திரும்பி இந்திய அணியின் வெற்றிக்கு இவர் உதவுவாரா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.